இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் செப்டம்பர் மூணாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாம் திருநாள் பூரா. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், தெய்வ அனுகூலம், பட்டு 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 பட்டுன்னு பணம் வருது. அப்பாவுடைய உடல்நிலைகள் ஏதாவது பாதிப்பு இருந்தால் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பண வரவுகள், சுப விரயங்கள், எதிர்பாராத பயணம், ஐயோ பாவம்னு சொல்லி நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ண போய் அதுல ஒரு சின்ன ஒரு பிரச்சனை மாட்டின்றது, அதுல வந்து வெளியே வர மாதிரி இருக்கு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருமே தவிர பெரிய பாதிப்புகள் வராது. நல்லா இருப்பீங்க. ஏன்னா பெண்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை காணக்கூடிய நாள். பத்து பேருக்கு உதவக்கூடிய பரோபகார புத்தின்னு சொல்லுவோம், அது உங்களுக்கு பிரம்மாண்டமா இருக்கு. உங்களுக்கு என்ன தேவையோ எந்த விஷயத்த நீங்க எடுத்தாலும் கண்டிப்பா இன்னொருத்தருடைய சப்போர்ட்டோட ஆதரவோட ஜெயிப்பீங்க. நாலு பேருடைய சப்போர்ட் இருக்குங்கிறது இந்த நாள் நல்லா தெரியும். அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி, அசாத்தியமான வெற்றி. ஹெல்த்ல நல்ல முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்தது. ஹெல்த்ல நல்ல ஆரோக்கியத்துல பெரிய வெற்றியை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும், நிறைய நல்ல சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க பொறுமையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நம்ம கையில இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பட்டு பட்டு நடக்கும். மனோதிடம் அதிகரிக்கணும், சங்கல்பம் அதிகரிக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்கள் எல்லாமே பட்டு நடக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்காக ஏதாவது குழப்பங்கள் இருக்கு, குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா கூட அந்த குழந்தைகளுடைய விஷயங்கள் கண்டிப்பா சால்வ் ஆகும். நீங்க மனசுல தெளிவா இருப்பீங்க. அந்த அளவுக்கு திவ்யமா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. அதாவது சந்தோஷத்தில் மிக முக்கியமான விஷயங்கள் பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான நிறம் வெள்ளை நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய நாள். அசாத்தியமான வலிமையை காணக்கூடிய நாள். மனோதிடம் சங்கல்பம் நன்னா இருக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ஏது வேணும், எதுக்கு வேணும் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரக்கூடிய நாள். ஒரு விஷயத்த நீங்க டார்கெட் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும். அற்புதமான நாளா இருக்கப்படுது. ஒரு பலத்தை இன்றைய நாள் கொடுக்கும். அது உங்களுக்கு பெரிய பதவியை கொடுக்கும். நிறைய பேருக்கு புது வீடு அமையும். வீட்டுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வாங்கி போடுவது, வீட்டுல இருக்கிற பிரச்சனைகள் சால்வ் பண்றதுங்கிற மாதிரி பட்டை அளவும் அமோகமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சிகப்பு நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொண்டை உபாதைகள் நிவர்த்தியாகும். மன சங்கடங்கள், மன சங்கோஷங்கள், மன சஞ்சலங்கள் எல்லாமே கிளியர் ஆகும். அண்ணன் தம்பிக்குள்ள நல்ல நட்பு உருவாகும். நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். நல்ல பொருளாதாரத்தில் ஏற்றம், நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய நாள். நல்ல பணம் வரும். சந்தோஷம் ரொம்ப அதிகமா இருக்கும். எதை நீங்க எடுக்கிறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பா ஜெயிக்கும். மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் லலிதாம்பிகா தேவி ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி, அசாத்தியமான வெற்றி, தெய்வ அனுகிரகம், பதவிகள் தேடி வருவது, வீடு கண்டிப்பாக வாங்குவது, வெளியூர்ல சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறது, பல நல்ல காரியங்கள் நடக்கும். நீங்க எதிர்பார்க்குறீங்களோ இல்லையோ அந்த மாதிரி சக்சஸ் உங்களுக்கு பயங்கரமான ஏற்றத்தை கொடுக்கும். யாருனாலையும் நம்ப முடியாது, உங்களுக்கு மட்டும் நடக்கும். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வராத பணம், வராத பாக்கிகள் இது எல்லாமே வசூலிக்கக்கூடிய நாள். அரியர் பணம் இது எல்லாம் வரும். எங்கேயாவது போய் டெபாசிட் போட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வரும். மிகப்பெரிய அளவுல வெற்றி, மேன்மை. நிறைய பேர் வெளியூர்ல நிலம் வாங்குறது, நிறைய பேர் வெளிநாட்டுல நிலம் வாங்குறதுங்கிற மாதிரி ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய நாள். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷமான நாள். பொருளாதாரத்துல ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். எந்த விஷயத்த எப்படி ஏதுன்னு பண்ணணும்னு சொல்லி ஜெயிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகள், மிகப்பெரிய மேன்மைகள், இது எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. அதுலயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த கிளாரிட்டியோட எடுத்து ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சனர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நாள். பர்ஃபெக்டா பிளான் பண்ணி ஒரு காரியத்தை ஜெயிக்கிறது. வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம், வெளியூருக்கு போகக்கூடிய பிராப்தம், வெளிநாட்டுல வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம். ஒரு சில பேருக்கு பெரியவங்கனால நிறைய அனுகூலங்கள், மேல் அதிகாரிகள்னால நிறைய அனுகூலங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.